ஆ ஓகேங்க. நம்ம ரியலை பொறுத்தவரையில் இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் வீடியோஸ் பார்க்க இருக்கிறதுனால ஒரு ஆறு ஆறு வீடியோவை போட்டு அதை கவர் பண்ணியிருந்தோம். சப்போஸ் இதில் ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்குன்னா இதுக்கு அப்புறம் வரக்கூடிய, ஆக்சுவலி இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி, இப்போ நம்ம ஏறத்தாழ இருபத்தி நாலு பார்ட் பக்கம் வந்திருக்கோம். பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலு இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நாளைக்கு அதில் டெஸ்ட் சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்து வரும்போது நம்ம இருபத்தி அஞ்சாம் தேதி பாருங்க, மறுபடியும் ஸ்க்ரீனில் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு அஞ்சு வீடியோ மாதிரி போட்டிருக்கேன். நான் என்ன ஒரு ஒரு யூனிட்டுக்கும் புதுசாக ஒரு பிளான் போட்டு கொடுக்குறேன். அந்த வீடியோஸில் ஏதாவது கொஞ்சம் குறைச்சி பண்ணணுமானா பண்ணிக்கலாம். ஆஹ் நான் மறுபடியும் அதை கோத்ரூ பண்ணிட்டு ரியல்னா ரியல் முழுக்க ஆஹ் மறுபடியும் ஒரு மாடிஃபைடு டைம் டேபிள் மாதிரி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வரக்கூடிய யூனிட்டுக்கும் ஒரு மாடிஃபைடு டைம் டேபிள் மாதிரி கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி நடந்த இந்த கொரிஸ் அல்லது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி இப்போ ஒரு மேடம் சொன்னீங்க, ஏதோ ஒரு அனுப்பியிருந்தா நான் அது சப்போஸ் எனக்கு கண்ணில் படல. அது நீங்கள் eight double one double zero அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஆஹ் உங்களுடைய டவுட்ஸ் இருந்ததுன்னா, எழுதுகிற கொஸ்டினுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டெஸ்ட் நம்பர் போட்டு இந்த கொஸ்டின் நம்பர் மட்டும் போட்டால் கூட போதும்.
ஆ ஓகே சார்.
அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுறேன். அஹ் ஏன்னா டோட்டல் கொஸ்டின்ஸும் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ம் ஓகே சார்.
அஹ் நம்ம நம்பர் ஆஃப் கொஸ்டின் இன்னமும் கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கு. நான் ஒரு ரவுண்டு சப்போஸ் இப்போ ஒரு ஆறு பார்ட்டு ஏழு பார்ட்டு பார்த்துட்டு நம்ம ஒரு டெஸ்ட் கொடுக்குறோன்னா இன்னமும் அதுக்கான கொஸ்டின்ஸ் இருக்குங்க. ரெண்டு டெஸ்ட் மூணு டெஸ்ட் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இது
ஓகே சார்.
என் செல்லுல தான் பார்க்குறேன்.
டைம் உங்களுக்கு கன்வெர்ட்
என் செல்லுல தான் பார்க்குறேன்.
அப்படியே மியூட்ல போட்டுக்கோங்க சார் முடிச்சவங்க. ஆஹ் ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் மறுபடியும் போட்டே இருந்தால் உங்களுக்கு படிக்கவும் ஆஹ் மறுபடியும் ரிவிஷன் பண்ண டெஸ்ட்டுக்கு டைம் இருக்கிறதுனால ஒரு லிமிட்டடான கொஸ்டின்ஸை உங்களுக்கு டெஸ்ட்டில் கொடுத்துட்டு வரேன். கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பிறகு நம்ம என்னன்னா இன்னும் அடிஷ்னலாக ரிவிஷன் வரும்போது இன்னும் கொஸ்டின்ஸை சேர்த்து கொடுத்துக்கலாம். வேறு ஏதாவது டிஃபிகல்ட் இருந்தால் சொல்லுங்கள் மேடம், பார்ப்போம். இப்போ உங்களுக்கான டவுட்ஸ் மட்டும் நடந்து முடிஞ்ச டெஸ்ட்டுக்கான டவுட்ஸை நீங்கள் போட்டு விட்டுருங்க. இண்டிவிஜுவலாகவே டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான ஆன்சர்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுறேன். ஃபர்தராக இனி நெக்ஸ்ட் வரக்கூடிய டெஸ்ட்டை பொறுத்தவரை உடனுக்குடனே போட்டிங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் டக் டக்குன்னு போட்டுடலாம். அதுக்கான ஆன்சர் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுடலாம். ஒரு சில இடங்கள் வந்து மோஸ்ட்லி பேசிக்லேருந்து தான் அந்த வீடியோஸில் நிறைய இடங்கள்ல கொடுத்துருப்போம். அதை மாரி ஏதாவது சந்தேகங்கள் எழுதுட்டா அந்த கண்டென்ட்டை மறுபடியும் சொன்னீங்கன்னா அது மட்டும் ஒரு வீடியோ பண்ணி உங்களுக்கு நான் குரூப்பில் ஷேர் பண்ணி விட்றேன். வேறு ஏதாவது உங்கள் சைடு கேட்குன்னா கேளுங்க. எஜுகேஷன் பார்ட்டுக்கு, ஏன்னா எஜுகேஷன் பார்ட்டை பொறுத்தவரையில் நம்ம டோட்டலாக ஒரு நாளைக்கு இப்போ ஆறு ஏழு வீடியோங்கிறதெல்லாம் ரொம்ப நம்ம ப்ரீ ப்ரைமரி எஜுகேஷனே ரெண்டே பார்ட்டில் முடிச்சிட்டோம். ரெண்டு இடங்கள்ல வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணி அது முடிக்கிற மாதிரி காட்டியிருக்கிறோம். நீ இந்த இப்போ ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், இருபத்தி நாலாம் தேதி ஷெடியூல் பார்த்தீங்கன்னா பதினேழு வீடியோ அப்படின்னு போட்டிருக்கு. இது சாத்தியமே கிடையாது. நம்ம பார்ட்டு ஒன்றில் ஆரம்பித்து பார்ட்டு செவன்டீன் வரைக்குமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது அந்த அப்போது அந்த செவன்டீன் வீடியோஸுங்கிறது உங்களுக்கு ஏறத்தாழ பதினாறுன்னு கணக்கு வச்சுட்டா கூட எட்டு நாள் கிளாஸோட வீடியோ எட்டு ரெண்டு பதினாறு மணி நேரம் ஏறத்தாழ அங்கே கவர் ஆகும் உங்களுக்கு. ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வீடியோவை நீங்கள் அந்த டேவில் பார்க்கணும். பார்த்தா அது கீழே வரக்கூடிய ரியலையும் பார்க்கணும். அது முடியாது. இருந்தாலும் ஸோ கேப் கொடுத்துருக்கோம், ஒரு நாலு நாள் கேப் இருக்குது. அந்த கேப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ மேக்ஸிமம்னா ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் முடியும். நம்ம இந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ் பிளான் அப்படின்னு எடுத்துருக்கிற போது இதெல்லாம் இவ்வளோ ஸ்பீடாக வந்தால் முடியும். நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் அப்படி போட்டிருக்கோம். வீடியோஸ் எங்கேயும் போகாது, அப்படியே உங்களுடைய வெப்சைட்லேயே தான் இருக்கும், அந்த ஆப்லேயே தான் இருக்கும். நீங்கள் போயிட்டு எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த பதினேழு வீடியோ என்னால் முடியாது, பார்க்க முடியாதுன்றவங்க உங்களுக்கு டைம் கிடைக்கிற போது மேக்ஸ் வாசிக்கும் போது படிக்கும்போது ரிமைண்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஜம்ப் ஆகி எஜுகேஷனில் ஏதாவது ஒரு பார்ட்டை நீங்கள் பிளான் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் கொஸ்டினை பொறுத்தவரை நீங்கள் கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு எழுதுனா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா டோட்டலாக கடுப்பாக இருக்கும். டோட்டல் கொஸ்டினை பார்க்கும்போது எஜுகேஷன் இருந்தாலும் சரி, இது மேக்ஸாக இருந்தாலும் சரி, படிச்சுட்டு எழுதுங்க. ஏன்னா கொஸ்டினும் எங்கேயும் போகாது, உங்கள் கையில் தான் இருக்கும். வீடியோஸும் எங்கும் போகாது, அதுவும் எக்ஸாம் வரைக்கும் அந்த வெப்சைட்டில் தான் இருக்கும். அதனால் படிச்சுட்டு கிளியர் ஆன பிறகு ஒரு கொஸ்டினை எழுதுறது சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்துட்டு வேறு ஏதாவது அந்த நம்ம அனுப்புகிற வீடியோஸில் அல்லது ஏதாவது உங்கள் சிலபஸ் படி கண்டென்ட் மிஸ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ஹெட்டிங் மட்டும் போடுங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்குண்டான விஷயங்களை அல்லது இன்னொரு வீடியோ பண்ணி கூட இண்டிவிஜுவலாகவே நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிக்கலாம். அது ஆப் வழியாக கூட அந்த வெப்சைட் வழியாக கூட அதை நாங்கள் பாஸ் பண்ணலாம். வேறு ஏதாச்சும் நீங்கள் கேட்கணுன்னா கேளுங்க. ஜஸ்ட் நீங்கள் எந்த எப்படி போயிட்டுருக்குன்றதை தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் பார்த்தோம். நம்ம கம்ப்ளீட்டாக ரியல் முடிஞ்ச பிறகு இடையில ஒரு நாள் கேப் கொடுத்து அல்லது ஒரு ரெண்டு நாள் ரியலில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு ஒரு டூ ஹவர்ஸோ ஒரு ஒன் ஹவர்ஸ் கிளாஸ் லைவாக கூட பார்க்கலாம் அந்த யூனிட்டு. அண்ட் then real முடிஞ்ச உடனே இன்னொரு விஷயம் நான் என்ன பிளான்ல இருக்குங்கிறத சொல்லிடுறேன். இப்போ டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் தான் அடுத்து வருதுங்க. அப்போ டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மூணாம் தேதி பிப்ரவரி மூணு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஒரு கிளாஸை போடுவோம். அப்போது டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனில் என்னென்னலாம் இருக்குது ஒரு ப்ரீவியூ மாதிரி வேகமாக ஒரு குயிக்காக அந்த ஹெட்டிங் வைஸாக என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிட்டோம் அப்படின்னா ஒரு பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஒரு அஞ்சு நாளுக்கு உண்டான பிப்ரவரி ரெண்டாம் தேதி பிப்ரவரி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்ல என்ன இருக்கோ அது சுருக்கமாக கொஞ்சம் சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் டே பை டேவாக அதை ரிலீஸ் பண்ணலாம். அதே மாதிரி பிப்ரவரி ஏழாம் தேதி தொடர்ந்து நாம் அடுத்து வரக்கூடிய டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனுக்கு இன்னொரு நாலு நாள் பிளான் பண்ணியிருப்பாருங்க. அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம் முன்கூட்டியே. இதெல்லாம் முக்கியம், இந்த பார்ட்டில் முக்கியம், இந்த ஏரியாவில் இப்படி இருக்குது, ப்ரீவியஸ்ல இப்படிலாம் எக்ஸாமில் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த அடிப்படை தகவலெல்லாம் கொடுத்துட்டு ஏழாம் தேதி எட்டு ஒம்பது பத்து பதினொன்று வழக்கம் போல் நம்ம டெஸ்ட் வீடியோ டெஸ்ட் வீடியோ அப்படி பாஸ் பண்ணிட்டு வரலாம். டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்லேருந்து அது போல் ஸ்டார்ட் பண்ணலாம். ரியலுக்கு வேணுமெந்தா ஒரு டே போட்டு கம்ப்ளீட்டாக உங்கள் சைடு ஏதாவது நீங்கள் ஜென்ரலாக அந்த லைவ் கிளாஸில் கேட்குறதா இருந்தால் கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு பிளானில் இருக்குது.
வேற இல்லை இப்படி எங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி ஏதாவது பண்ணணும், உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். அந்த வீடியோஸ் ஒன்று சொல்லியிருக்கீங்க, ஒரு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை குறைச்சி வேணும்னா ரீஷெடியூல் பண்ணி டென்டேட்டிவாக இன்னொரு டைம் டேபிள் உங்களுக்கு பாஸ் பண்ணுறேன். ஒரு ஒரு யூனிட் ஒரு ஒரு டைம் டேபிள் மாதிரி கட் பண்ணி நான் உங்களுக்கு நான் அதை போஸ்ட் பண்ணி கொடுக்குறேன். வேறு ஏதாவது நீங்கள் கேட்கணுங்களா?
எக்ஸாம் எப்போ வரும்னு எனக்கு தெரியுமா சார்?
எக்ஸாமை பொறுத்தவரையில மேடம் இது நம்ம பேட்ச் ஒன்லேயும் கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நமக்கு டெட்டு கேஸு விரைவில் முடிய போகுதுங்க. அது கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நமக்கு எப்படி இருந்தாலும் டெட்டுக்கு தான் நமக்கு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கும். பேப்பர் ஒன் உள்ளவங்களுக்கு பிடி அசிஸ்டண்ட்டுக்கு. இதை பொறுத்தவரையில் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த கல்வி ஆண்டில் நமக்கு PG T R B பொறுத்தவரையில் நிறைய வருமா வராதா வருமா வராதா கேட்குறாங்க. இருபத்தஞ்சி இருபத்தாறு கல்வி ஆண்டில் கண்டிப்பாக ஒரு கால்பர் உண்டு. நம்ம எப்படி இருந்தாலும் இப்போ நீங்கள் அந்த எலெக்ஷன் அப்படிங்கிறத மையப்பொருளாக வச்சு ஏதாவது தள்ளுமா தள்ளாதா அந்த மாதிரிலாம் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இப்போ நமக்கு போர்டு எக்ஸாம் முடிஞ்சு வேல்யூவேஷன் முடிகிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எக்ஸாமுக்கான அறிகுறி இருக்காதுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நெக்ஸ்ட்டு அகடமிக் இயருக்கு தான் அதை கொண்டு போவாங்க. இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு கல்வியாண்டுக்கு தான் கால்பருங்கிறத கொண்டு போவாங்க. இப்போதைக்கு நம்ம கையில் போர்டு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் ஏப்ரல் வரைக்கும் அதுக்கான சாத்தியம் இல்லைன்னு தான் படுது. அந்த கேப்பில் இன் பிட்வீன் இந்த மூணு மாதம் கேப்பில் நம்ம படிச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் நல்ல பிரித்திங் டைம் எடுத்து பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்ம அதனால தான் இந்த வேகமாக டக்குன்னு அவங்க என்ன யோசிப்பாங்கன்னே சொல்ல முடியாது. எப்படி நீங்கள் கண்டிப்பாக ஏப்ரல் வரைக்கும் இப்போ ப்ராக்டிக்கல் ஸ்டார்ட் ஆகிடும், பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகிடணும்னு. அதுக்கப்புறம் மார்ச்சில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து நம்ம போர்டு எக்ஸாம் பண்ணணும், வேல்யூவேஷன் பண்ணணும், ரிசல்ட் வரணும். ஸோ எக்ஸாமை நடத்துறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லை, ஆட்கள் இருக்க மாட்டாங்க, சென்டருக்கு பிரச்சனையாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கிறனால நம்ம ஏப்ரல் வரைக்கும் நல்ல பிரித்திங் டைம் இருக்குது. ஏப்ரலுக்கு மேலே ஸோ மேவில் மேபி ஏதாவது அவங்க அறிகுறி கொடுத்து ஜூனில் பண்ணாங்கன்னா அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் செவனில் கொண்டு போகலாம்.
ம்.
ஏழாவது மாதம் நமக்கு எப்பவுமே நீங்கள் எல்லா போஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஜனவரி, அதுக்கப்புறம் விட்டுனா ஏழாவது மாதம் அண்ட் then பத்தாவது மாதம், இந்த மூணு மாதங்களில் தான் போஸ்டிங் அப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ ஒருவேளை நம்ம ஜூனில் கால்பர் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கான போஸ்டிங் வந்து அக்டோபரில் பத்தாவது மாதம் போடுறதுக்கான பிளானில் அவங்க முன்னெடுக்கலாம். ஸோ நமக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அக்டோபர் மாதம் வர மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு ஏப்ரல் வரைக்கும் அந்த எக்ஸாம் பற்றின சாத்தியக்கூறுகள் இல்லாமல் ஏப்ரலுக்கு அப்புறம் அவங்க யோசனை பண்ணாங்கன்னா மே ஜூன் ஜூலை இந்த வாக்கில் அந்த எக்ஸாமை அவங்க கண்டக்ட் பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு த்ரீ ஃபோர் மந்த் நம்ம கையில் இருக்குங்கிறத உணர்ந்து வேகமாக ரீட் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்தாலும் நம்ம கொண்டு போயிடலாம். அதனால் நம்ம ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸுங்கிறத குறைஞ்சபட்ச தகவலாக வச்சுக்கிட்டு ஒருவேளை அவங்க கிளியர் கட்டாக எனக்கு எக்ஸாக்டாக ஏதாவது நியூஸ் கிடைச்சதுன்னா இதையும் உங்களுக்கு பிரித்திங் டைம்னு கேப் கொடுத்து லாஸ்ட்டில் போக போக டைம் டேபிளை மாற்றிக்கலாம் டீச்சர்ஸ். ஸோ இப்போ வரைக்கும் ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டுங்க.
டிஜி ஓகேங்களா? ஓரளவுக்கு கரெக்டாக போயிட்டு இருக்குதா? டிஜியில் ஏதாவது அப்புறம் இன்னொரு விஷயம், இடையில நான் ஏதாவது அந்த வீடியோஸை பார்க்கும்போது நீங்கள் நான் இதை அனுப்புகிறேன் அப்படின்னு ஏதாவது அந்த இடத்துல சொல்லியிருந்தா யாராவது ஒருத்தர் எனக்கு அதை டெக்ஸ்ட் பண்ணுங்க. இடையில கூட ஒரு மேடம் தான் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் சார், அனுப்பலையே.
ஆமாம் ஆமாம், பவுண்டட் செட் அப்படிங்கிறத வந்து ஆக்சுவலி அந்த மெட்டீரியல் மிஸ்ஸிங். நான் பேட்ச் ஒன்னுக்கு அதை தனியாக செப்பரேட்டாக அனுப்பியிருந்தேன். அதனால் நான் இந்த செகண்ட் ரவுண்ட் அதை பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக நான் அந்த வீடியோவை ஸ்க்ரோல் பண்ணி என்னங்க என்னென்ன பேசியிருக்கேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் அதில் நான் கோத்ரோ பண்ணாமல் ஜஸ்ட் என்ன ஹெட்டிங் இருக்குங்கிறத மேனுவலாக பார்த்து உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணி அனுப்பி விட்ருவேன். அதனால் அங்கே ஏதாவது நான் அனுப்புகிற மாதிரி இருக்கும், அல்லது ஹோம்ஒர்க்கு கொஸ்டின்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது அந்த ஹோம்ஒர்க்கு ஆன்சர்ஸ் ஏதாவது உங்களுக்கு வரல அப்படின்னாலும் ஆல்ரெடி டிஜியில் ஒரு பத்து கொஸ்டின் மேலே உங்களுக்கு போட்டிருந்தேன். அது எத்தனை பேர் நீங்கள் அதை ஹோம்ஒர்க்காக பண்ணீங்கன்னு தெரியல, அதுக்கு ஆன்சர் வந்துச்சானுன்னு தெரியல. சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மெட்டீரியலே ஹோம்ஒர்க்காக இருந்து அதுக்கு ஆன்சர் ரீச் பண்ண முடியல அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்த மார்க் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் செப்பரேட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா நான் ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு நான் போட்டுறேன் அந்த ஆன்சரை. அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் கையில் கிடச்சி அதுக்கு ஆன்சர் கிடைக்காத பட்சத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடியல, ஆன்சர் கண்டுபிடிக்க முடியலங்கிற போது நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி போடுங்க. எடுத்தாப்புலேயே போட்டுறாதீங்க. எங்கேயாவது நீங்கள் வேற ஒரு கொஸ்டின் எங்கேயாவது உங்களுக்கு கிடைக்குது அல்லது இன்னொரு சென்டரோட கொஸ்டின் கையில் கிடைக்குது, அதுக்கு ஆன்சர் தெரிலன்னா முயற்சி பண்ணுங்க. முடியாத போது அதை நீங்கள் போட்டிங்கன்னா ஆன்சர் எப்படி நம்ம அதுக்கான டீட்டெயில் ஆன்சர் ஒர்க் அவுட் பண்ணி போட்டுடலாம். நம்மளும் மெட்டீரியல் எங்கேயாவது ஹோம் ஒர்க் கொடுத்துருந்தா ஆன்சர் ரீச் பண்ண முடியலன்னா அதை போடுங்க. நம்ம டெஸ்ட் கொஸ்டின்லேயும் சில இடங்களை நம்ம நமக்கே ஜென்யூனாக தெரியும், இது வந்து மெமரி பண்ணாதான் வேலை ஆகும் இந்த கொஸ்டின்னா பண்ணிக்காங்க. இல்லை இதை ஒர்க் அவுட் பண்ணால் ரெண்டு மூணு ஸ்டெப்பில் ஆன்சர் வந்துடும், பட் என்னால் போட முடியலன்னா நீங்கள் அதை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அந்த கொஸ்டின் நான் போட்டு காட்டுறேன். அல்லது இது வருமா வராதா, ஒர்க் அவுட் பண்ணால் ஷார்ட்டாக வந்துருமா அல்லது லென்த்தியாக வருமா அப்படின்னு சொன்னாலும் அப்படி ஏதாவது டவுட்டாக இருந்துச்சாலும் அந்த கொஸ்டின் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். பெருசாக இருந்துச்சுன்னா நான் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலும் எக்ஸாம் ஹாலில் போய் பண்ண முடியாது, மெமரி பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஏதாவது தகவலை பரிமாறுறேன். ஒரு முப்பது கேள்வி நாற்பது கேள்வி நம்ம டெஸ்ட்டு போடுறோம் அப்படின்னா அவ்வளவும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது சிரமம். ஃபைனலாக வேணுமா தான் முடிச்ச பிறகு ஏதாவது ட்ரிக்ஸ் இருக்கா, ஷார்ட்கட் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த கட்டமாக கொண்டு வரலாம். அது இப்போ பேட்ச் ஒன்று முடிஞ்சதுன்னா பேட்ச் ஒன்னும் உங்கள் பேட்ச் டூவும் மோர் ஆர்லெஸ் நமக்கு காமனாக முடியும் போது அப்போ நம்ம யூனிட் வைஸாக மறுபடியும் ஒரு ஒரு யூனிட்டாக டிஸ்கஸ் பண்ணிட்டே வரும்போது ஒரு நாளைக்கு ஒரு போர்ஷன் எடுத்துப்போம். ஒரு யூனிட்டோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கண்டென்ட் எடுத்துக்கிட்டு ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒன் டே படிச்சுட்டு அப்புறம் நம்ம டெஸ்ட் எழுதலாம். அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டெஸ்ட்லாம் வரும்போது ரெண்டு பேரும் மெர்ஜ் பண்ணி நம்ம ஏதாவது அந்த ஷார்ட்கட் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த இடத்துல போய் டிஸ்கஸ் பண்ணலாம். எடுத்தாப்புலேயே இப்போயே நம்ம ஷார்ட்கட்டே போட்டோம்னா அதுக்கு ஒரு நீங்கள் தனியாக ஒரு மைண்டில் அதுக்கு ஒரு போர்ஷனை ஓப்பன் பண்ணி வைக்கணும், இதெல்லாம் ஷார்ட்கட் ஷார்ட்கட்னு. ஷார்ட்கட் எப்போ அப்படின்னா நல்லா படித்து முடிச்ச பிறகு தான் ஷார்ட்கட்டை உள்ள அப்ளை பண்ணணும். எடுத்தாப்புலேயே ஷார்ட்கட்டை போட்டோம்னா அது மறந்து போச்சுன்னா டோட்டலாக லாஸ் ஆகிடும். ஒர்க் அவுட் பண்ணணும்னு தெரியணும், ஒர்க் அவுட் பண்ண தெரியணும், ஷார்ட்கட் அதுக்கப்புறம் தான் யோசிக்கணும். ஸோ அதனால முதல்ல நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறத இருக்கிறதெல்லாம் படித்து முடிச்சுட்டு second round third round revision வரும்போது அந்த இப்போ சொன்ன அந்த ஷார்ட்கட்டோ அல்லது ட்ரிக்ஸ் ஏதாவது இருக்கோ அந்த மாதிரி கொஸ்டின்ல எதை நம்ம நினைவுல வச்சுட்டு போனோம்னா அங்கே ஆன்சரை பிடிக்க முடியும். அந்த மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். வேற ஏதாவது உங்க சைடு நீங்க கேட்கணும்னா கேட்கலாம். சும்மா ஒரு உங்க நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு பார்ப்போம். எனிபடி?
எஜுகேஷன் தான் சார் கொஞ்சம் படிக்க கஷ்டமா இருக்கு.
ஆமாம், எஜுகேஷனுங்கிறது சாதாரணமாக நம்ம முடிக்க முடியாதுங்க. இப்போ நீங்கள் எஜுகேஷன்லையும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இதில் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல போட்ட ப்ரீ ப்ரைமரி எஜுகேஷன்.
ம்.
ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக ரீட் பண்ணி ஆகணும்.
ஆமா.
ஈஸியாக ஸ்கோர் பண்ண ஸ்கோர் பண்ணக்கூடிய யூனிட்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன் எஜுகேஷனில். அதுவும் கூட இன்னும் நம்ம ஒரு அந்த இப்போ ஒரு பார்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி எந்த பகுதி, இப்போ நான் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி பதினேழு வீடியோ அதில் ரிலீஸ் பண்ணுறதா போட்டிருக்கோம்.
ம்.
ஸோ அதில் எந்த பார்ட்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போகணும், பதினேழு பார்ட்டில் நான் இந்த பார்ட்டில் இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட்டு கண்டிப்பாக எல்லா டிஆர்பியும் இந்த ஏரியாக்குள்ளே கொஸ்டின் வருது அப்படிங்கிறத நான் ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணி கொடுத்துறேன்.
ஆமா.
ஜஸ்ட் இங்கே நான் காக்னேட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு போட்டிருக்கேன். அப்போ காக்னேட்டிவ் டெவலப்மெண்ட்னா என்ன, அதில் உள்ள என்னென்ன கண்டென்ட்லாம் இருக்குது, இருக்கிறதுலே பெரிய லெசன் இதுதான் காக்னேட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது. உள்ள வந்து உங்களுக்கு அட்டென்ஷன் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள வச்சிருப்பாங்க. அப்போ அட்டென்ஷனுங்கிறது பார்ட் ஒன் டு செவன்டீன்ல எந்த ஏரியாவில் வருது, அப்போ எந்த இடத்த நம்ம படிச்சுட்டு போகணும், அந்த மாதிரி இண்டிகேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு எஜுகேஷனை பொறுத்தவரையில எஜுகேஷன் சைக்காலஜி இப்படி பிரித்து பார்த்துக்காங்க.
Okay sir.
எஜுகேஷனை பொறுத்தவரை நமக்கு மொத்தம் எட்டு யூனிட்ல அஞ்சு யூனிட் வந்து சை எஜுகேஷன் தான் இருக்கும். மூணே மூணு யூனிட் தான் சைக்காலஜி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மூணு யூனிட் எதுன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பார்ட்டில் வரக்கூடியது தேர்ட் யூனிட்டு உங்களுக்கு sorry fourth unit, fifth unit, sixth unit இங்கே ஆரம்பிச்சிருப்பார் இருபத்தி நாலாம் தேதி. இந்த நாலாவது யூனிட்டு சைக்காலஜி, அஞ்சாவது யூனிட்டு சைக்காலஜி, ஆறாவது யூனிட் சைக்காலஜி. அப்போ இந்த மூணு சைக்காலஜி யூனிட்ல இருந்து பதிமூணு மார்க் கொஸ்டின் வரும். மொத்தம் முப்பது மார்க் சைக்காலஜியில் தேர்ட்டீன் கொஸ்டின் சைக்காலஜிலையும் பதினேழு கொஸ்டின் வந்து எஜுகேஷன்லையும் வரும். அப்போ இதில் எஜுகேஷன் படிக்கிறது சாமர்த்தியமா சைக்காலஜி படிக்கிறது சாமர்த்தியமா அப்படின்னு யோசிக்கணும். முதல்ல இங்க இருக்கிற டீச்சர்ஸ் எதில் ஸ்ட்ராங்குன்னு யோசிக்கணும், யாருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு யோசிக்கணும். சைக்காலஜி பிடிக்குமா எஜுகேஷன் பிடிக்குமாங்கிறத முதல்ல உங்க சைடு நீங்க முடிவு பண்ணிக்காங்க. ஸோ முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இப்போ எஜுகேஷன் பிடிக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ண, எஜுகேஷன் சைக்காலஜி கம்பேர் பண்ணும்போது எஜுகேஷன் ஈஸிப்பா அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு அஞ்சு யூனிட் எஜுகேஷன் இருக்கு. இந்த அஞ்சு யூனிட்ல எதெல்லாம் படிச்சா எந்த யூனிட்டை செலக்ட் பண்ணா கொஸ்டின் மிஸ் ஆகாதுங்கிறத யோசிக்கணும். எந்த யூனிட்ல சிரமம் கம்மியா இருக்குன்னு யோசிக்கணும். எந்த யூனிட்ல அப்டேஷன் இருக்குன்னு யோசிக்கணும். அந்த அப்டேஷன் யூனிட்டை அவாய்ட் பண்ண பார்த்துக்கணும். அப்டேஷன் மீன்ஸ் இப்போ இருக்கிற மாடர்ன் எராவில் சில சேஞ்சஸ் எல்லாம் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சென்சஸ் ரிப்போர்ட் சம்மந்தப்பட்டது, பாப்புலேஷன் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டா மாறி இருக்கும் அதெல்லாம். அதே மாதிரி என்விரான்மெண்ட் ஸ்டடீஸில் கரண்ட்டாக போடுறது, அப்படி பாலிசி மேக்கிங்கில் என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்கு, அந்த மாதிரியான அப்டேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஸ்டின் பிடிக்கிறது சிரமம். அல்லது பேப்பர் நியூஸ் டெய்லியும் பார்க்குறவங்களா இருந்தால் அப்டேட்டட் யூனிட்டை செலக்ட் பண்ணி படிக்கலாம். நீங்கள் நம்பர் ஒன் முதல் யூனிட் ப்ரீ பிரைமரி எஜுகேஷனுங்கிறாங்க. ஸோ இதில் ஏதாவது அப்டேஷன் வருமா அப்படின்னா எல்லாமே இயர் கொஸ்டினை ஃபோக்கஸ் பண்ணும். என்னென்ன கமிஷன் போட்டாங்க, என்னென்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க அப்படிங்கிறத இயர் கொஸ்டின்ஸாக செவன்டீன் தேர்ட்டீனில் ஆரம்பித்து நீங்கள் கரெக்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் இருக்கிற கமிஷன்ஸ் அண்ட் ரிப்போர்ட்ஸு அதோட ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் படிக்கணும். அப்போ இது அப்டேட் ஆகிட்டே இருக்கும் லாஸ்ட்ல. அப்போ இந்த ஒரு யூனிட்டை கண்டிப்பாக படித்தா, அந்த கமிஷன்ஸை படித்தா ஒரு மார்க் உண்டுங்கிறது நல்லாவே தெரியும். அப்போ தைரியமாக உள்ள தில்லா இறங்கலாம். நீங்கள் அப்படியே ஆரம்பிச்சுன்னா ஒரு எழுபது இயர் வரப்போகுது, எழுபது எண்பது இயர் தான் அதிகபட்சம் அங்கே அந்த யூனிட் முழுக்க இருக்க போகுது. ஸோ அப்போ அதெல்லாம் திரும்ப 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 படிக்கிறதுக்கான முயற்சியை ப்ரீ பிரைமரி எஜுகேஷன் எடுங்க. செகண்டாக இருக்கக்கூடிய லெசன் பார்த்தீங்கன்னா நேஷனல் இன்டகிரேஷன் போட்டிருப்பாங்க, தேசிய ஒருமைப்பாடு. தேசிய ஒருமைப்பாட்டுலையும் ஒரு அஞ்சே அஞ்சு பார்ட்டு தான். நேஷனல் இன்டகிரேஷன் என்ன, இன்டர்நேஷனல் அண்டர்ஸ்டாண்டிங்னா என்னன்னு கொடுத்துருப்பாங்க. வேல்யூ எஜுகேஷன், உமன்ஸ் எஜுகேஷன், அப்புறம் environment education, population education, special education, இந்த தான் கொஸ்டின்ல வச்சிருப்பாங்க. ஹெல்த் எஜுகேஷன் ஒன்று இருக்கும். ஸோ இப்போ இந்த பீஸ் எஜுகேஷன், அமைதி கல்வி, இதுதான் அதில் இருக்க சாப்டர். ஸோ இதை நீங்கள் இறங்குனீங்களான்னா கண்டிப்பாக மார்க் கிடைச்சிரும். அப்போ முதல் லெசனையும் நம்பி படிக்கலாம், செகண்ட் லெசனையும் நம்பி படிக்கலாம், தேர்ட் லெசனை நீங்கள் அப்படியே சாமர்த்தியமாக ஜம்ப் பண்ணிட்டே போயிடலாம். ஏன்னா third lesson history and culture of தமிழ்நாடுன்னு போட்டிருப்பாங்க. தமிழ்நாடுடைய வரலாறு, பண்பாடு நீங்கள் எங்கேருந்து படிப்பீங்க? இதே மாதிரி தான் ஜிகேல ஒரு யூனிட்டே போட்டிருப்பாங்க, இந்தியன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்தியன் ஹிஸ்ட்ரின்னா எது இந்தியன் ஹிஸ்ட்ரி, கரெக்டுங்களா? அது ரொம்ப சிரமமா இருக்கும் இல்லைங்களா? ஆரம்பத்தில் ஆரம்பிச்சு அவுரங்கசீப் மறைவு வரைக்கும் சிலபஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ அப்போ என்டையரும் படிக்கிறது கஷ்டம். அப்போ தேர்ட் லெசனை எஜுகேஷன்ல விட்டுட்டு போயிடலாம். ஒன்று படிங்க, ரெண்டு படிங்க, தேர்டை விட்டுருங்க. ஜம்ப் ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது லெசன் எட்டாவது லெசன் தான். ஏழாவது லெசனுங்கிறது கல்வியாளர்கள், பத்து கல்வியாளர்கள் வர்றது. எட்டாவது லெசன் கட்டாயமாக படிச்சுட்டு போகணும். மாடர்னைசேஷன் இன் எஜுகேஷன், அதில் தான் ஒவ்வொரு N C E R T, U G C, national education policy இந்த மாதிரி லெசன் வரதெல்லாம் எயித் லெசன்ல கொடுத்துருப்பாங்க. அப்போ எஜுகேஷன்ல அஞ்சு லெசன்ல மூணாவது லெசன் அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணணும் மீன்ஸ் செகண்ட் ரவுண்ட்ல படிக்கணும். கல்வியாளர்கள் லெசனை கொஞ்சம் லாஸ்ட்ல படிக்கணும். அப்போ ஏழாவது லெசனும் முதல் ரெண்டு லெசனும் படிச்சு மூணு லெசன் நீங்க இறங்கிட்டீங்கன்னா மூணு இன்ட்டு மூணு ஒன்பதுல இருந்து பத்து மார்க் அந்த ஏரியாவில் கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்ட்லேயும் அதே மாதிரி தாங்க. சப்ஜெக்ட்ல எந்த ஏரியா இறங்கணும்னா இப்போ நாற்பத்தஞ்சு வீடியோஸ் பக்கம் ரியல் இருக்கு அப்படின்னா அதுல எந்த ஏரியாவில நம்ம ஸ்ட்ராங்கு, சீரீஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்குமா, சீக்வன்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறோமா, செட்டுல ஸ்ட்ராங்கா இருக்குமா. செட் அப்படின்னா எந்த ஏரியாவில் ஸ்ட்ராங்கா, ஓப்பன் செட்ல ஸ்ட்ராங்கா இருக்கும், ஓப்பன் க்ளோஸ்டு பவுண்டடு, கரெக்டுங்களா? அந்த ஏரியா முழுக்க பார்த்துக்கணும். நெய்பர்ஹுட்னா என்ன, இப்படி ஒவ்வொன்றா பொறுமை, நானே ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் நடத்தியிருக்கிறேன். நீங்கள் அது என்ன உங்களுக்குன்னா அது ஸ்பீடு வச்சு பார்க்க முடியாது. சிலர் அது சில ஸ்பீடு வச்சு பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் வேகமாக ஓடும். ஸோ அந்த ஆப்ஷன் அதில் இல்லை. அதனால அது நிறைய பேட்ச் ஒன்லேயே கேட்டாங்க. ஸோ ஸ்லோவாகவே படிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதை அந்த மாதிரி லெசன்ஸை செலக்ட் பண்ணுறதை முதல்ல பார்த்துக்கலாம். நான் சைக்காலஜி கஷ்டம்னு சொன்னவங்களுக்கு, எஜுகேஷன் கஷ்டம்னு சொன்னவங்களுக்கு ஒட்டு மொத்தமாக எவ்வளோ பகுதி அதில் வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறோம், அதில் எந்த பார்ட்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ப்ரீவியூ கொடுத்துட்றேன் லெசன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்காங்க. வேறு ஏதாவது
சார் மட்டும் ஒரு லைவ் கிளாஸ் போடுவீங்களா?
ஏதுங்க மேடம்? சொல்லுங்கள் மேடம்.
சீரிஸ் சார், ரியல் இல்லை சார்.
போடலாம். அதான் நான் இப்போ டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷனை ரெண்டு லைவ் போடுறதா சொல்லியிருக்கேன். ரியல் கம்ப்ளீட் பண்ணி, ஏன்னா அது ஆரம்பிச்சிருந்தா முதல்ல போட்டிருக்கணும். ரியல் முடிஞ்ச பிறகு ஒரு லைவ் கிளாஸ் போட்டுக்கலாம்.
ஆ ஓகே சார்.
போட்டுட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஒட்டுமொத்தமாக இதை பார்த்துட்டு இருக்கிற டீச்சர்ஸ் ரியலில் எந்த ஏரியாவை நம்ம, ஏன்னா லைவ் அப்படிங்கிற ஒரு டூ ஹவர்ஸோ ஒன் ஹவர்ஸோ போடுறோம் அப்படின்னா, நான் இப்போ நம்பர் புள்ளியார் சொல்லியில் ஆரம்பித்து கடைசி முடிச்சிருக்கிற வரைக்கும் கம்ப்ளீட்டாக பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கான ஏரியா சரி, யாராவது டீச்சர்ஸ் இப்போ ஒரு நாற்பது டீச்சர்ஸ் இருக்கீங்கன்னா நாற்பது அந்த ஹெட்டிங்கில் இந்த இந்த தலைப்பு இந்த போர்ஷன் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, மெட்ரிக் ஸ்பேஸில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க, அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்களன்னா நம்ம அங்கே முன்கூட்டியே பண்ணுறதுக்கு க கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது போடுங்க. அங்கே கொஸ்டினை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறத கடைசி பகுதியில் வச்சுக்கலாம். கண்டென்ட்லேயே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே போட்டுருங்க. நம்ம அந்த லைவ் கிளாஸில் ரியல் கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பிறகு ஒரு லைவ் கொண்டு வரலாம். ஏன்னா ஒரு லைவ்ல கண்டிப்பாக டோட்டல் ரீலையும் கவர் பண்ணுறது கஷ்டம். அதனால தான் அது முன்கூட்டியே அந்த டாப்பிக்கை போடுங்க அப்படின்னு சொன்னேன். நம்ம ஃபர்தராக வரக்கூடிய டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன் வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எட்டு பார்ட்டு தான் போட்டிருக்கிறோம். ஸோ எட்டு பார்ட்லேயும் நாலு பார்ட் டெஸ்ட்டு, நாலு பார்ட் வீடியோ தான் அங்கே பிளேஸ் ஆக போகுது. ஸோ அப்போ நம்ம முன்கூட்டியே ஒரு லைவ் கிளாஸை போட்டு படிக்க விட்டுறலாம். அப்புறம் ஒரு லைவ் கிளாஸ் போடுவோம். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் மேடம். ரியலுக்கும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஜி கூட ஒன்று போட்டுருவோம். ஏன்னா டிஜியில் நிறைய இருக்கும், அது எந்த ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் டிஜிக்கும் நம்ம ஒரு கிளாஸ் கொண்டு வரோம் அடுத்தது. வேறுங்க?
வேறு எதுவும் இல்லை சார். நீட்டாக நீட்டாக இருக்குது சார் வீடியோஸ்லாம் படிக்கிறதுக்கு.
ம் சரி மேடம், பொறுமையாக கொஞ்சம் பார்த்துட்டு மேக்ஸிமம் கண்டென்ட்டை நான் கவர் பண்ணியிருப்பேன். நிறைய கொஸ்டின்ஸ் இப்போ நீங்கள் சீரீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று காலையில் போஸ்ட் பண்ண கொஞ்சம் மறந்து விட்டுட்டேன். உங்களுக்கு வீடியோ போடணுங்கிறதே மறந்து விட்டேன். நிறைய பேட்சஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால யாருக்கு டைரி போட்டு எழுதி பண்ணிட்டு இருக்கேன். பேட்ச் ஒன்னுக்கு என்ன பண்ணுறோம், டூக்கு என்ன பண்ணுறோம், டெஸ்ட் பேட்சுக்கு என்ன பண்ணுறோம், யூஜிக்கு என்ன பண்ணுறோம்லாம் கொலாப்ஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால, அது இல்லாமல் சைக்காலஜி தனியாக போகிறதுனால மறந்து விட்டு லஞ்சுக்கு வரும்போது தான், வீட்டுக்கு வரும்போது தான் உங்களுக்கு வீடியோ போடலேன்னு ஞாபகத்துக்கு வருது. மறுபடியும் ஆஃபீஸ் போய் தான் போட்டு விட்டுருந்தேன். ஸோ அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, பார்த்துக்கலாம் பொறுமையாக. ஆனால் நிதானமாக ஒன் பை ஒன்னாக படிங்க. சில விஷயங்கள் மெட்டீரியல் இருக்காது. அப்படி ரீட் பண்ணும்போது நீங்கள் சைடில் மார்க் பண்ணி எடுத்துக்காங்க. ஒருவேளை அது ரொம்ப நான் அனுப்புகிறேன், இது மெட்டீரியல் இருக்காது, நீங்கள் எழுத சிரமம்லாம் பார்த்துக்காங்கன்னு எங்கேயாவது சொல்லியிருந்தா அது எந்த பார்ட்டுங்கிறத யாராவது மானிட்டர் பண்ணவங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் பார்த்து அதை உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். அதை பார்த்துக்கலாம் மேடம். வேறு யாராவது பேசணுன்னா ஜென்ரலாக இப்போ யாரோ ஒருத்தரே கேட்குற மாதிரி இருக்குது. பூஜா மேடம், வேறு யாராவது கேட்கணுன்னா கேளுங்க. பிரதிபா மேம், ஏதாவது உங்களுக்கு சைடில்?
ஆ இல்ல சார், எல்லாமே அவங்க கேட்டாங்க. வீடியோஸ் தான் வந்து ஒரு நாளைக்கு ஆறு அப்படிங்கும்போது அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தது.
அது கஷ்டம் இருக்கு மேடம். ஏன்னா
ஸோ அதுவுமே எல்லாம் கிளாரிஃபை பண்ணிட்டீங்க சார்.
சரி மேடம், ஏன்னா முடியாது. ஏன்னா இது நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு நெட்டு சப்போர்ட் பண்ணணும், டைம் சப்போர்ட் பண்ணணும். அந்த நாலு மணி நேரம் நீங்கள் பார்த்துருவீங்க.
ஆமா ஆமா sir.
ஜஸ்ட் பார்க்குறது மட்டுமே நம்ம மைண்டில் ஏற்ற முடியாது. அது நீங்கள் படிக்க டைம் வேணும். இப்படி ஒரு நாலஞ்சு ஃபேக்டர் உங்களை தடுக்கிறதுனால அந்த நாலு மணி நேரம் வீடியோங்கிறது சிரமமாக தான் இருக்கும். ஏன் இவ்வளோ போட்டோம் அப்படின்னா நிறைய வீடியோஸ் இருக்குது இன்னும். இப்போ நீங்கள் அல்ஜிப்ராலாம் பார்த்தீங்கன்னா அது எத்தனை பகுதி போகும்னு எனக்கே தெரியல. அதே மாதிரி இன்னும் கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் இருக்குது, நியூமரிக்கல் இருக்குது, இதெல்லாம் அதிகமாக போகும். நான் தோராயமாக நடத்தாத யூனிட்டுக்கு இத்தனை பகுதி வரும்னு பிளான் பண்ணேன். பட் அது அதிகமாக தான் போயிட்டுருக்குங்க. இதை நம்ம ஒரு லைவ் நேரடியாக கிளாஸுக்கு இப்போ ஒரு ஆஃப்லைன் கிளாஸில் பண்ணோம் அப்படின்னா இவ்வளவும் பண்ணவும் முடியாது. ஆஃப்லைனில் ஆல்ரெடி டெஃபினேஷன் சொல்லி ரெண்டு சம் கொடுத்து ஹோம் ஒர்க் பண்ணி இப்படி தான் ஜம்ப் பண்ணால் மட்டும் தான் இவ்வளோ கண்டென்ட்டை கவர் பண்ண முடியும். பட் அது இல்லாமல் நமக்கு பிடிஎஃப் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணால கொஞ்சம் ஈஸியாக மூவ் ஆகுது. நம்ம ஆஃப்லைனில் பிடிஎஃப் வச்சு மூவ் பண்ண முடியாது. ஆஃப்லைனில் போர்டில் எழுதி ஆகணும், நீங்கள் நோட்ஸ் எடுத்தாகணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இவ்வளோ கண்டென்ட்டை கவர் பண்ண முடியாது. அதே மாதிரியும் இப்போ கொஷின்ஸ் எல்லாம் நிறைய நீங்கள் அளவு கடந்த கொஷின்ஸ் இருக்குது. நான் இப்போ அனுப்புறது மட்டுமே ஃபைனல்னு வச்சுக்க வேண்டாம். எக்கச்சக்கமான கொஷின்ஸ் ஒன்றும் இருக்குங்க. அடுத்தடுத்த கட்டங்களில் போடுவோம். வீடியோஸை வேணுமா தான் அந்த நான் மாடிஃபை பண்ணி பார்க்குறேன். ஃபோர் ஹவர்ஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் அந்த பகுதிகளை குறைச்சி பார்ப்போம். ஒரு த்ரீ ஹவர்ஸாக குறைச்சி பார்க்கலாம். ஏன்னா நான் அப்போ இருக்கிற பிளானில் ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸில் வந்துடும்னு நினச்சிருந்தேன். ஸோ இப்போ இருக்கிற போது நமக்கு மறுபடியும் போர்டு எக்ஸாம்லாம் முடிஞ்சு வேல்யூவேஷன் முடிஞ்சு மேபி ஜூன் ஜூலையில் தான் அவங்க கால் கூட எடுப்பாங்கன்ற போது இன்னும் கொஞ்சம் பிரித்திங் டைம் கிடைக்குங்கிறத யூகிச்சு இந்த உங்களுக்கான அந்த சிரமத்தை குறைக்க அடுத்த ரியல் வேணும்னா மேபி போகட்டும். ரியலில் ஒன்றும் நாற்பத்தஞ்சு பார்ட்டுன்னு நினைக்கிறேன். நான் பார்ப்போம். நம்ம ரியலில் நாளைக்கு நீங்கள் டெஸ்ட்டு மீட் பண்ண போகிறீங்க. அந்த கேப்பில் நான் ஒரு மாடிஃபைடு டைம் டேபிள உங்களுக்கு ஒரு ஒரு யூனிட்காக பாஸ் பண்ணுறேன். ரியலுக்கும் கட் பண்ணி போட்டு அனுப்பிடுறேன். பார்த்துக்கலாம் teachers.
Okay sir, thank you sir.
Okay madam, okay. வேறுங்க கனகா மேடம், உங்கள் சைடு ஏதாவது இருக்குங்களா? ராதிகா, காமாட்சி. எஸ் காமாட்சி மேடம், ஏதோ மைக் ஆன் பண்ணீங்க, ஏதோ பேச போகிறீங்களா?
கேட்டாங்கன்னா அதை குரூப்ல போடுங்க சார், மத்தவங்களுக்கு.
ஏதோ எனக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது மேடம், நீங்கள் பேசுறது. மறுபடியும் எதை சொல்லுங்க மேடம்.
யாராவது டவுட் கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதை குரூப்ல போடுங்க சார். அப்பதான் அடுத்தவங்களும் என்ன டவுட்னு கே கேட்டுக்குவாங்க. வேற ஒண்ணும்.
அது போட்டுறேன் மேடம். நீங்கள் எனக்கு பொறுத்தவரை எந்த ஏரியா யார் டவுட் கேட்டாலும் அது அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி அது குரூப்பில் வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ அவங்களுக்கு மட்டும்தான் அது போட்டுடலாம் மேடம்.
ஓகே சார், thank
நல்ல வேலிடான பாயிண்ட் தான். ஏன்னா இப்போ யாரோ ஒருத்தர் என்ன டவுட் கேட்குறாங்கன்னு எனக்கு இங்கே தெரியாதுங்கிறதுனால எங் என்ன கொஸ்டின் கேட்டாலும் அவங்களுக்கும் அதை ஜென்ரலாக தூக்கி குரூப்பில் தான் அதுக்கான ஆன்சரை போடுறேன். ஸோ யார் கேட்டாலும் இண்டிவிஜுவலாக நீங்கள் கொஸ்டின் மட்டும் நான் பார்த்துக்கிட்டு ஆன்சர் குரூப்பில் தான் வரும், பார்த்துப்போம். ராஜலட்சுமி மேடம், நீங்கள் ஏதாவது மைக் ஆன்ல இருக்கு. எஸ்,
சார் வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைங்களா? சரி, ஓகே ஓகே. சும்மா எங்கள் நேம் இருக்குனால. சத்யா மேம், நீங்கள் ஏதாவது கேட்குறீங்களா?
இல்ல சார், எந்த டவுட்டும் இல்ல sir. Thank you.
Okay madam, okay okay ஓகேங்க. ஜஸ்ட் ஏன்னா நான் அனுப்புகிற வீடியோவை இது என்ன சொல்கிறது, இந்த பக்கம் யார் இருக்காங்கன்னே தெரியாமல் ஜஸ்ட் அந்த வாய்ஸை மட்டும் அங்கே பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒன்ஸ் லைவாக உங்ககிட்ட என்ன உங்கள் மனநிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் தான் போட்டிருந்தோம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி யூனிட் முடிய முடிய ஒரு லைவும் கொண்டு வரலாம். ஸோ நான் இப்போ ரியலுக்கு ஒன்று டி ஸ்டார்ட் ஆகிறது முன்னாடி அந்த யூனிட் ஸ்டார்ட் ஆகிறது முன்னாடியே போட்டுருவோம். அதே மாதிரி சைக்காலஜிக்கு எந்த பகுதியில் ஃபோக்கஸ் பண்ணலாங்கிற விஷயங்களையும் தொடர்ந்து உங்களுக்கு குரூப்பில் கன்வே பண்ணிட்டு வரேன். படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. நிறைய பேர் நம்ம சைடில் இருக்கிறவங்களாம் நம்மளை டைவர்ட் பண்ணால் கூட இப்போ வராது, இப்போதைக்கு வராது என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. கேட்டு உங்கள் உங்களோட வேலை என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டுருங்க. ஏன்னா நம்மளை டைவர்ட் பண்ணிவிட்டு அவங்க அழகாக உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. சிலருக்கு டெய்லியும் ஏதாவது ஒரு கலகம் பண்ணிட்டா தான் அடுத்து அங்கே அவங்க வேலை நிம்மதியாக போகும். யார் என்ன பேசினாலும் கேட்டுக்காங்க. ஏன்னா அவங்களுக்கான சுதந்திரம் இருக்குது, சொல்கிறதுக்கான சுதந்திரம் இருக்குது, கேட்கறதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எதை அக்செப்ட் பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத நீங்கள் தொடர்ந்து முடிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் முன் வச்ச காலை எப்பவுமே பின் வைக்காமல் பயணிச்சுட்டே இருங்க. ஆல்ரெடி அந்த முகவரி படத்தில் வந்து ஒரு டைலாக் மாதிரி தான், பதினேழு அடி தோண்டின ஒருத்தருக்கு இன்னும் ஒரு மூணு அடி தோண்டிருந்தா அங்கே நமக்கு புதையல் வைரம் கிடைக்கும் அப்படிங்கிறத மிஸ் பண்ண மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்களோ அதே ஸ்டெப்பில் தொடர்ந்து பயணிங்க. கட்டாயம் ஒரு நாள் நமக்கு கை கூடும் அந்த வெற்றி அப்படிங்கிறது. ஒரு நாள் எல்லாம் சாதிக்க முடியாதுங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். அது இல்லாமல் நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கிளாசிக்கலோ நியூமரிக்கலோ டோப்பாலஜியோ புதுசாக ஆட் பண்ணியிருக்கிற கண்டென்ட்டு. ஸோ அதோட கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கலாம், ஒன்று நம்பர் ஒன் பாயிண்டில் மேம்போக்காக வச்சிடலாம், இல்லை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தலாம். எப்படி நடந்தாலும் என்னை பொறுத்தவரையில் கொஸ்டின் டஃப்பாக வரணும். அதுதான் படிக்கிறவங்களுக்கு ப்ளஸ். கொஸ்டின் எந்த அளவுக்கு டஃப்பாக வருதோ அந்த அளவுக்கு படிச்சுட்டு போகிறவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். கொஸ்டின் ஈஸியாக வந்துச்சுன்னா எல்லாரும் வந்து நிற்பான். யாருக்கு போஸ்ட் அப்படிங்கிறதுல அடுத்த கட்ட ஃபில்டருக்கு என்னவோ அதை யோசிப்பாங்க. அதனால கொஸ்டின் டஃப்பாக வரணும், படிச்சிருக்கிறவங்க வேலைக்கு போகணும். கொஸ்டின் ஈஸி, அதுக்கப்புறம் லக்கு, இதெல்லாம் அடுத்த கட்டம். ஓரளவுக்கு டஃப்பாக வரணும். அந்த பார்டர் லைனை கிராஸ் பண்ணிட்டு ஒரு சேஃப் ஜோனுக்கு போகிறதுக்கான முயற்சியை தொடர்ந்து முன்னெடுங்க. ஓகேங்களா? ஆல் the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருங்க. முடிச்சிடலாங்களா? இல்லை ஏதாவது கேட்கணுங்களா?
ஆ.
ஓகேங்க டீச்சர், முடிச்சிடலாம்.
ஓகே.
ஓகே.